இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் ajit doval அவர்கள் வந்து பிரான்சுக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காருங்க. இந்த பயணம் ஒரு முக்கியமான பயணமா வந்து பார்க்கப்படுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் எப்படி மாசம் மாசம் ஒரு நாட்டுக்கு வந்து பயணம் போறாரோ அதே மாதிரி நம்மளோட N S A ajit doval அவர்களும் மாசம் மாசம் ஒரு நாட்டுக்கு வந்து பயணம் போயிறாருங்க. அதுலயும் போன மாசம் தான் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போய் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் அவர்களை நேரடியா மீட் பண்ணி வந்து பேசினாரு. இப்ப இதை தொடர்ந்து இந்த மாசம் வந்து பிரான்சுக்கு பயணம் போயிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இதுலயும் இவர் வந்து பிரான்சுக்கு போய் அங்க நிறைய டிப்ளமேட்ஸை வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரான்ஸோட பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் அதுக்கப்புறம் இமானுவேல் மேக்ரோனோட லீகல் அட்வைசரையும் மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இதுலயும் நம்மளோட N S A ajit doval அவர்களுக்கு emmanuel macron கொடுத்த ஒரு வரவேற்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங் ஆகி போச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபருக்கும் ஒரு பிரதமருக்கும் எந்த அளவுக்கு வரவேற்பை வந்து கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஒரு வரவேற்பை தான் நம்மளோட அஜித் தோவாலுக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. என்னன்னா இப்ப பிரான்ஸ் அதிபர் emmanuel macron கூட நிறைய நாட்டு என்எஸ்ஏஸ் வந்து மீட் பண்ணாங்க. ஒரு எக்ஸ்டென்சிவ் மீட்டிங்லாம் வந்து நடந்துச்சு. ஆனா இந்த மீட்டிங்ல வந்து ajit doval அவர்கள் கிட்ட தாங்க நிறைய முக்கியத்துவமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இதே ஒரு மீட்டிங்ல அமெரிக்காவோட என்எஸ்ஏ, மற்ற நாட்டோட என்எஸ்ஏ இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா இங்க பிரான்ஸ் அதிபர் emmanuel macron உட்காந்து பேசியிருக்காருன்னா நேரடியா அவருக்கு நேரா வந்து நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval தாங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்மளோட ajit doval அவர்களை வந்து வரவேற்கும் போது அந்த அளவுக்கு emmanuel macron வந்து கட்டி பிடிச்சு அவரோட தோல்ல வந்து தட்டி கொடுத்து அவ்வளோ ஒரு சூப்பரான வரவேற்பு வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பிரான்ஸ் அதிபரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, ஒவ்வொரு தடவையும் பிரான்ஸ் வந்து நம்மளோட நட்பு நாடு, இந்தியாவுக்கு நண்பன்னா அது நாங்க தான்னு ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்றாங்களேன்னு பிரான்ஸ் அதிபரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனப்பையும் இதே மாதிரி ஒரு வரவேற்பு தாங்க அவருக்கு வந்து கிடைச்சிச்சு. ஏன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் அவர்கள் கூட டைரக்டா ஒன் டு ஒன் மீட்டிங்ல வந்து அவ்வளோ தூரம் க்ளோஸா வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தினாரு. ரொம்ப கேஷுவலா வந்து பேசினாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு ajit doval அவர்கள் யாரு, அவர் எப்பேற்பட்ட வேலையை பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு வந்து தெளிவா வந்து புரியுதுங்க. ஏன்னா இவர் அவ்வளோ தூரம் விஷயங்களை வந்து பண்ணிருக்கனாலதான் இவருக்கு வந்து மற்ற நாட்டு அதிபர்கள் அவ்வளவு தூரம் முக்கியத்துவத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், நம்ம பிரான்ஸ் அதிபரை வந்து எதுக்கு ajit doval அவர்கள் மீட் பண்ணிருக்காரு, இவர் பிரான்சுக்கு போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் வந்து இருக்குங்க.
நம்ம இந்தியாவோட பாதுகாப்புக்கு ஒரு சில விஷயங்களை வந்து பேசுறதுக்காண்டி தான் இவர் வந்து போயிருக்காரு. இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரஃபேல் மெரைன் ஜெட்ஸை வந்து வாங்கணும்னு ஒரு கண்ணுலே வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து வாங்கினோம். இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட பாதுகாப்பு படை அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறிடுச்சுங்க. இப்ப இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட கடற்படையையும் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு நம்ம பலவிதமான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த முயற்சியோட முதல் கட்டமா தான் நம்ம வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் மெரைன் ஜெட்ஸை வந்து வாங்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட விமானத்தாங்கி போர்க்கப்பல் எல்லாம் வந்து இருக்கு. ஆனா அந்த விமானத்தாங்கி போர்க்கப்பல்ல இருந்து செயல்படுத்துற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து ஜெட்ஸ் வந்து கிடையாது. அந்த அளவுக்கு மெரைன் ஜெட்ஸ் வந்து இல்ல. ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஐஎன்எஸ் விக்ராந்த் இது மாதிரி விமானத்தாங்கி போர்க்கப்பல்ல இருந்து செயல்படுறதுக்கு நம்ம ரஃபேல் ஜெட்ஸ் தான் வந்து கரெக்டா வந்து இருக்கும். அதனால நம்ம ரஃபேல் விமானங்களை வந்து வாங்கலான்னு இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இதனாலதான் போன தடவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரான்ஸ்ல இருந்து ஒரு டீம் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து வந்திருந்தாங்கங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன பேச்சுவார்த்தை வந்து நடத்தினோம்னா, எங்களுக்கு வந்து ரஃபேல் ஜெட்ஸை வாங்கணும் அப்படின்ற ஆசை வந்து இருக்கு, இருந்தாலும் நீங்க பிரைஸ் ரொம்ப அதிகமா சொல்றீங்க, எங்களுக்கு கொஞ்சம் நெகோசியேஷன்ஸ் வந்து பண்ணுங்களேன், ஏன்னா ஆல்ரெடி உங்ககிட்ட தான் நாங்க ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து வாங்கணும், இன்னும் கொஞ்சம் விலையா குறைச்சா நல்லா இருக்கும்னு இது மாதிரி நம்ம இந்தியா தரப்புல வந்து பிரான்ஸ் டீம் கிட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் பிரான்ஸ் பண்ணதுதான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமாயிருச்சுங்க. பிரான்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியா இவ்வளோ பெரிய கோரிக்கை வச்சிருக்காங்களே, சரி நம்மளும் கொஞ்சம் ப்ரைஸை குறைப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிவைஸ் பண்ணி திரும்ப வந்து இந்த டீலை வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து மாறிடுச்சு. இப்ப நம்ம இந்தியா ஒரு சின்ன கோரிக்கை வச்சோடனே இந்த ஒரு கோரிக்கையை ஏத்துக்கிட்டு கொஞ்சம் ப்ரைஸை கம்மி பண்ணி அந்த ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இன்டிமேட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காண்டி தான் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval வந்து பிரான்சுக்கு வந்து போயிருக்காருங்க. அங்க போய் முக்கியமா இந்த ரஃபேல் டீலை பத்தி பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து நிறைய சப்மரைன்ஸையும் வாங்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து போக பிரான்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம இந்தியா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து உங்களுக்கு பல விஷயத்துல டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ரெடியா வந்து இருக்கோம், உங்களுக்கு எந்த விதத்துல வந்து உதவி பண்ண முடியுமோ அந்த விதத்துல உதவி பண்றோம்னு பிரான்ஸ் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப இதை பத்தி பேச்சுவார்த்தைகள் தான் அங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா நம்ம இந்திய கடற்படையை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணுமோ அதை தான் இப்ப பிளான் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்படைகளையுமே நம்ம வந்து ஸ்ட்ராங்கா வந்து வச்சுக்கணும். ஏன்னா சீனா மாதிரி நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஒரு பக்கம் சீனா வந்து கல்வான் பள்ளத்தாக்குல வந்து மிகப்பெரிய எல்லை தாக்குதலை வந்து நடத்துனாங்க.
அங்க நம்மளோட ராணுவ வீரர்கள் சமாளிச்சு நம்ம ஃபைட் பண்ணி நிற்கும் போது இன்னொரு பக்கம் சைனீஸ் நேவி வந்து இந்தியன் ஓசன் ரீஜன் வழியா உள்ள ஊடுருவ பார்த்தாங்க. இது மாதிரி சைனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல விட்டா இன்னொரு இடத்த அட்டாக் பண்ணணும்னு இது மாதிரி குறுக்கு வழிகளை வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நமக்கு எதிரி நாடுகள் வந்து இருக்கும்போது நம்ம அந்த எதிரி நாடுகளை வந்து அட்டாக் பண்றதுக்கும் அவங்கள டிஃபெண்ட் பண்றதுக்கும் என்ன மாதிரி ஆயுதங்கள் வந்து தேவையோ அதை நம்ம வந்து வச்சிருக்கணுங்க. இப்போ நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்கும் போதும் நம்ம இந்த மாதிரி ஜெட்ஸ் எல்லாம் வாங்கும் போதும் ஒரு சில பேர் கூட விமர்சனம் பண்ணலாம், ஏங்க நம்ம இந்தியாவே என்ன மாதிரி மோசமான நிலைமையில இருக்கு, இப்போ போய் நம்மளுக்கு ஆயுதங்கள் தேவைதானா, இப்போ போய் போர் விமானங்கள் தேவைதானான்னு. நம்ம மொதல் ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கும் போது கூட நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா நம்ம எப்ப இந்த மாதிரி ஆயுதங்களை நிறைய வாங்கி நம்மளோட படைகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணோமோ அப்பதான் எதிரி நாடுகள் வந்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க நம்மளை அட்டாக் பண்ணாங்கன்னா நம்ம திரும்பி அடிப்போம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். இதனாலதான் நம்மளோட டிஃபென்ஸ் செக்டாரை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும், நம்மளோட பாதுகாப்பு படைகளை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னு நம்ம இந்தியா வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப நான் இந்த விஷயத்தோட சக்சசிவா நம்ம மட்டும் பிரான்ஸ் கூட இந்த ரஃபேல் டீலை வந்து சைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது மூலமா நம்ம இந்தியன் நேவி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறிடும். இப்ப இது மட்டும் இல்லாம நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்களும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோனும் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி வந்து பேசியிருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாம பிரான்ஸ் அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட பிரதமர் மோடி அவர்களை வந்து பாராட்டியிருக்காருங்க. பிரதமர் மோடி வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில அமைதி நிலவணும், எப்படியாவது அமைதியை கொண்டு வரணும்னு பல முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காரு. ஒரு தலைவரா அவர் இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போடுறாரு அப்படின்னா கண்டிப்பா அவரை பாராட்டியே தீரணும்னு இது மாதிரி பிரான்ஸ் அதிபர் வந்து பாராட்டியிருக்காரு. ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்து முடிவு கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்தியாவும் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்கள் இதே ரஷ்யாவுக்கு போகும்போது இதே மாதிரி பேச்சுகள் தான் வந்து அடிபட்டுச்சு. எப்போ எதுக்கு தெரியுமா அவர் ரஷ்யாவுக்கு வந்து போயிருக்காரு, ரஷ்யா உக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ல முடிவு கொண்டு வர்றதுக்காண்டி நம்ம இந்தியாவும் நிறைய எஃபோர்ட்ஸ் வந்து போடுறாங்க, இதனாலதான் இவர் ரஷ்யாவுக்கு போயிருக்காருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரஷ்ய அதிபர் புதின் கிட்ட அவர் என்ன பேசினார் அப்படின்னா, என்ன வந்து பிரதமர் மோடி அவர்கள் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்றதுக்காண்டி தான் அனுப்புனாரு, அவரோட உக்ரைன் விசிட்டை பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்காண்டி தான் என்னை அனுப்புனாருன்னு இது மாதிரி ஓப்பனா வந்து பேசியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு நம்ம இந்தியா வந்து உலக அரசியல்ல ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடா வந்து இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இருக்கிற பிரச்சனையில வந்து மத்தியஸ்தானம் பண்றதுல நம்ம இந்தியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.